கொழும்பு புறக்கோட்டை பகுதியிலிருந்து குண்டுகளுக்காக பயன்படுத்தப்படும் 87 சாதனங்களை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். அதே நேரம் புறக்கோட்டை ரயில் நிலையத்திற்கு முன்னால் சந்தேகத்திற்கிடமான வகையில் பொதியொன்றும் இருந்ததாலும் அங்கு பரபரப்பான நிலைமை ஏற்பட்டது. எனினும் அதில் ஆடைகள் மட்டும் இருந்ததாக தேடுதல் நடவடிக்கையின் போது தெரிய வந்துள்ளது.
நேற்றைய தினம் இலங்கையின் பல பகுதிகளிலும் இடம்பெற்ற குண்டு தாக்குதல்களை அடுத்து இப்போது இலங்கையிலே பல இடங்களிலும் பதற்றமும் சந்தேகமும் ஆட்கொண்டு இருக்கின்றது. அந்த வகையிலே உறுதிப்படுத்துகின்ற சம்பவம் ஒன்று கொழும்பில் இருக்கின்ற பிரதான ரயில் நிலையத்திற்கு முன்பாக இடம்பெற்றிருக்கின்றது. அங்கே ஒரு பொதி ஒன்று அந்த மரத்திற்கு அருகிலே வைக்கப்பட்டிருந்த நிலையிலே அதனை சுற்றி பெருந்திரளான பாதுகாப்பு தரப்பினர் அதனை சுற்றி வளைத்திருந்தார்கள். மக்களை செல்ல அனுமதித்திருக்கவில்லை. அதனை அடுத்து அங்கே குண்டுகளை செயலிழக்கும் இராணுவ பிரிவினர் அங்கே வருகை தந்து அந்த இடத்தை சுற்றி வளைத்து மறைத்து பின்னர் அதனை சோதனை நடத்தியதிலே அதிலே இருந்தது வெறுமனே உடுப்புக்கள் என்றுதான் இறுதியிலே கண்டறிந்திருக்கின்றார்கள். அதனை அடுத்து தான் தற்போது போக்குவரத்திற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் கூட இந்த பகுதி என்னும் வெற்றிடமாக வெறிச்சோடி காணப்படுகின்றது. இங்கே பதற்ற நிலையானது தொடர்ச்சியாக ஆட்கொண்டு இருக்கின்றது இந்த பிரதேசங்களிலே. அதனைத்தான் உணர்ந்து கொள்ள முடிகின்றது. மக்கள் எல்லாம் ஒவ்வொரு இடங்களிலும் இருந்து என்ன நடக்கின்றது என்றதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இந்த பகுதியை பார்த்தீர்கள் என்றால் கொழும்பிலே இருக்கின்ற பிரதானமான வியாபார வீதிகளான முதலாம் குறுக்கு தெரு அந்த பகுதிகளிலிருந்தும் அங்கால் ஒல்கோட் மாவட்ட பிரதேசங்களிலிருந்தும் எல்லாம் கருப்பு கொடிகள் போடப்பட்டிருக்கின்ற நிலையிலே இன்றைய தினம் ஒரு வேலை நாளாக இருந்த போதிலும் கூட குறைவான மக்களே இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அவர்கள் கூட சந்தேகத்தோடு தான் போக்குவரத்திலே ஈடுபட்டு கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது இந்த பகுதியிலே இருந்து ஒரு சந்தேகத்திற்கிடமான பொதி கிடைக்கப்பெற்றதன் காரணமாகவும் பின்னர் அந்த பொதியிலே இருந்தது வெறுமனே உடுப்புகள் தான் என்று உறுதிப்படுத்தப்பட்ட நிலையிலும் இப்போது மீண்டுமாக போக்குவரத்துக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போதிலும் இந்த பகுதியை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை மிகவும் குறைவாக இருப்பதை அறிந்து கொள்ள முடிகின்றது. ஒளிப்பதிவாளர் பிரசாத்துடன் ஆதவன் செய்திகளுக்காக அருண் ஆரோக்கியநாதர்.